இப்ப நான் உங்களுக்கு சில வசனங்களை கொடுக்குறேன். அதுக்காக லூக்கா மூணு பதினஞ்சு அதுல போய் பார்த்தீங்கன்னா, யோவானை குறித்து இவன் கிறிஸ்துதா கிறிஸ்துவோ என்று ஜனங்கள் எல்லாரும் எண்ணம் கொண்டு தங்கள் இருதயங்களில் யோசனை யோசனையாய் இருக்கையில், யோவான் எல்லாருக்கும் பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாத ரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். சோ மக்கள் எல்லாரும் இந்த கிறிஸ்து வரப்போகிறான்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க யூதர்கள். ஆனா அவங்களுக்கு யார் கிறிஸ்துன்னு தெரியாது, எப்போ வருவாருன்னு தெரியாது. அப்ப என்ன பண்ணாங்க, யாரெல்லாம் வந்து தேவனை பற்றி அறிவிக்கிறாங்களோ அவங்கள ஓகே இவங்க கிறிஸ்துவா இருக்குமோ இவங்க கிறிஸ்துவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அந்தி கிறிஸ்து, ஆன்டி christ அவன் வருவான்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெகுலேட் பண்ணுவாங்க, இவரா இருக்குமோ அவரா இருக்குமோன்னு. அந்த மாதிரி கிறிஸ்து யாருன்னு சொல்லி அந்த காலத்துல ஸ்பெகுலேட் பண்ணாங்க. அதனால பாருங்க, யோவான் மூணு இருபத்தி எட்டாவது அதிகா மூணாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல பாருங்க, முந்தின அதிகாரத்துல அங்க யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறத பாருங்க. யோவான் மூணு இருபத்தி எட்டு, நான் கிறிஸ்து அல்ல, அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதற்கு நீங்களே சாட்சிகள்னு சொல்றார். சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவா கிறிஸ்துவா இது வந்து மக்கள் மட்டும் இல்ல, ஈவன் ரிலிஜியஸ் லீடர்ஸ் அவங்களும் கூட எதிர்பார்த்தாங்க. அதனால்தான் யோவான் முதலாவது அதிகாரத்துல பாருங்க, இருபதாவது வசனத்துல அங்க இங்க ஒரு ஒரு கூட்டம் வருது, டெலிகேஷன் குழு வந்து கேட்கிறப்போ யோவான் சொல்லுகிறது இதுதான். இதுல பாத்தீங்கன்னா இந்த குழுல வந்து சங்கத்தார் அனுப்புறாங்க, ஆசாரியர், லேவியர், பரிசேயர் இவங்கெல்லாம் வராங்க, பிரீஸ், லீவைட்ஸ், பாரிசீஸ். இப்ப பாருங்க பத்தொன்பதாவது வசனத்துல யோவான் ஒன்னு பத்தொன்பது, எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று கேட்டபோது அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமன்றி நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கையிட்டான். ஏன் வந்து அவன் வேற எதுவும் சொல்லல, நான் ராஜா இல்லை, நான் வந்து பொந்திய பிலாத்து இல்லை, நான் வந்து ஏரோது இல்லை அப்படின்னு சொல்ல, அவன் கிறிஸ்து அல்ல. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது அதுதான். சோ அவனும் எதிர்பார்த்துட்டு இருந்தான். அப்போ அந்த மக்கள் அவனிடத்துல வரப்ப அவனுக்கு தெரியும் எதற்காக வந்து நீர் யார் அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன கேட்கிறாங்க, நீ கிறிஸ்துவா? சோ அதனால ரைட்டவே நான் கிறிஸ்து அல்ல அப்படின்னு சொல்லி அவன் அறிக்கையிட்டான்.
ஸோ இப்போ ஒரு முக்கியமான காரியம், இந்த சமாரியார்களை பத்தி நான் சொல்றப்ப நான் சொன்னேன், அவங்க மோசேயின் நியாய பிரமாணங்கள் முதல் ஐந்து புஸ்தகங்களை மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தேவனுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொண்டார்கள்னு சொன்னேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த அம்மா பாருங்க, இங்க சொல்லுது இருபத்தி யோவான் நாலு இருபத்தி அஞ்சுல கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. இந்த அம்மாக்கு எப்படி கிறிஸ்து பத்தி தெரியும்? யூதர்கள் தானே கிறிஸ்து பத்தி தெரியும். இந்த அஞ்சு புஸ்தகம், மோசேயின் ஐந்து புஸ்தகங்களும் கிறிஸ்துன்ற வார்த்தையே இல்லையே, கிறிஸ்து வருகிறார்னு போடவில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இந்த அம்மாவை பொறுத்தவரையும் இந்த மோசே சொன்னது இதுதான். இது உபாகமம் பதினெட்டு பதினஞ்சுல இருக்குது. என்னை போலவே ஒரு தீர்க்கதரிசியை எழுப்புவேன் என்று தேவன் சொன்னதாக மோசே சொன்னார். சோ இந்த அம்மாவை பொறுத்தவரையும், சமாரியாவை பொறுத்தவரையும் அவங்க கிறிஸ்துவை எதிர்பார்க்கல, ஒரு தீர்க்கதரிசி, மோசே போன்ற ஒரு தீர்க்கதரிசியை தான் எதிர்பார்த்தாங்க. இப்போ அந்த அந்த தீர்க்கதரிசிக்கு சமாரியார்கள் கொடுத்த பெயர் வந்து கிறிஸ்து கிடையாது. சமாரியார்கள் கொடுத்த பெயர் taheb, T A H E B, taheb. Taheb வரப்போறாரு, தீர்க்கதரிசி மோசே போல வரப்போறாரு. இந்த taheb வந்துட்டு நம்ம எப்படி மோசே நமக்காக வந்து நியாய பிரமாணத்தை சொன்னானோ அது போல வந்து நமக்கு தேவனை பற்றி சொல்ல போகிறார். இந்த taheb என்ற வார்த்தையோட மீனிங் என்னன்னா ரிஸ்டோரர், சீராக்குகிறவர். அது மட்டும் இல்லாம the one who returns, திருப்புபவர். இந்த டஹேப தான் வந்து இந்த சமாரியார்கள் வரப்போறார், வரப்போகிறார், வரப்போகிறார்னு சொல்லி யோசிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இப்போ பாத்தீங்கன்னா யூதர்கள் வந்து கிறிஸ்து வரப்போகிறார்னு யோசிச்சாங்க. சமாரியார்கள் அவங்க முதல் ஐந்து புஸ்தகங்களை மட்டும்தான் வந்துட்டு கன்சிடர் பண்ணனால அவங்க எதிர்பார்த்தது இந்த taheb. Two different people, மனதை திருப்புகிறவர். அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, இந்த யோவான் நாலு இருபத்தஞ்சுல இந்த அம்மா சொல்றதை கவனிங்க. அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார். இப்ப பாருங்க, இந்த யூதர்கள் வந்து இந்த டிஃபரன்ஸை நல்லா கவனிங்க. யூதர்கள் வந்து கிறிஸ்துவானவர் வரப்போகிறார், அந்த கிறிஸ்துவானவர் வர்றப்ப தேவனுடைய ராஜ்யத்தை நிலை நாட்டுவார் இந்த உலகத்துல. That is their thought. Okay, Christ will come and establish God's physical kingdom on earth. அவங்கள பொறுத்த வரையும் இந்த கிறிஸ்துவானவர் ஒரு தீர்க்கதரிசியோ இல்ல போதகராய் பார்க்கவில்லை. யார்? யூதர்கள். அவங்க பொறுத்தவரையும் அவர் வரும்போது இந்த ரோமன்ஸ்ட இருந்து, இந்த ரோமர்களிடமிருந்து விடுதலை வாங்கி கொடுப்பார். அந்த விடுதலையுடன் அவர் தன்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்தில் நிலைநாட்டி நமக்கு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு கொடுப்பார், ப்ராஸ்பெரிட்டி, செழிப்பை கொடுப்பார், பீஸ், சமாதானத்தை கொடுப்பார். நம்ம எல்லாரும் சந்தோஷமா இந்த உலகத்துல இருக்க முடியும். அது எப்படி யூதர்கள் கிறிஸ்துவை அப்படி பார்க்க முடியும்னாக்க, மற்ற புஸ்தகங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிறிஸ்துமஸ் அப்போ இந்த வாசனங்கள்லாம் பார்த்துருப்போம். ஏசாயா ஒன்பது, ஏசாயா ஒன்பது ஆறு ஏழுல, For to us a child is born, a son is given, and the government will be upon his shoulder. Of the increase of his government and peace there will be no end. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம், கர்த்தத்துவம்னா government, ruling shall be upon his shoulder. அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. அப்ப யூதர்கள் மற்ற புஸ்தகங்களையும் அவங்க ஏற்றுக்கொண்டதுனால, நம்ம போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால, அப்ப என்ன யோசிச்சாங்க? கிறிஸ்துவானவர் வருவார், சமாதானம் இருக்கும். ஆனா சமாரியர்கள் அவங்க முதல் ஐந்து புஸ்தகம் மட்டும்தான். ஸோ இந்த வசனங்கள்லாம் அவங்க தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தது பாருங்க, இதுவும் கிறிஸ்துமஸ் இப்போ நம்ம பார்ப்போம். மீகா Micah chapter five two to five. அதுல பார்த்தீங்கன்னா, But you, O Bethlehem Ephrathah, from you shall come forth for me one who is to be ruler in Israel. They shall dwell, he shall stand and shepherd his flock, they shall dwell secure and shall be their peace. எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லஹேமே, இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் உன்னிடத்துல வருவார். தான் ஆளுதல். சோ கிறிஸ்துவானவர் இந்த யூதர்கள் மீகாவையும் ஏற்றுக்கொண்டதுனால என்ன யோசிச்சாங்க? அவர் ஆளுபவர். அது மட்டும் இல்லாம அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா, அந்த மக்கள் மேய்ப்பராய் இருந்து அவர்களை நிலைத்திருக்க செய்வார், இவரே சமாதான காரணர். சோ யூதர்கள் பொறுத்தவரையும் இந்த ஆதியாகமம்ல இருந்து மல்கியா வரையும் ஏற்றுக்கொண்டதுனால இந்த வசனங்கள் நான் கொடுத்தது மீகா ஐந்தாவது அதிகாரத்துல இருந்தும் ஏசாயா ஒன்பதாவது அதிகாரத்துல இருந்தும் வச்சு அவங்க என்ன நினைச்சாங்க? கிறிஸ்துவானவர் வருவார், சமாதானம் இருக்கும், அவர் தான் ஆளுபவர், தேவனுடைய ராஜ்யம் இந்த உலகத்துல இருக்கும், அவர் வந்து சமாதானம் சந்தோஷம் இருக்கும், எல்லா இடத்துலயும் செழிப்பா இருக்கும், இப்படிலாம் சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. எப்படா அந்த கிறிஸ்து வருவார்? இப்ப பாருங்க, நாங்க வந்து பாபிலோனியன்ல இருந்து அதுக்கப்புறம் பெர்ஷியன்ஸ் அவங்ககிட்ட போய் கடைசியா ரோமன்ஸ்ட வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, இந்த கிறிஸ்துவானவர் வந்தார்னா எங்களுக்கு மீட்பை அருளி செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆனா பாருங்க, இந்த அம்மா சமாரியர். அதனால இந்த அம்மா எதிர்பார்த்தது கிறிஸ்துவை அல்ல. சமாரியர்களுக்கு எதிர்பார்த்த கிறிஸ்துவ அல்ல, இந்த taheb. இந்த taheb மோசேயை போல ஒரு ஒரு ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அந்த மோசே நம்ம பார்த்தோம், யோவான் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, இந்த மோசே வர்றப்போ அவர் நியாய பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். The law was given through Moses. அப்ப இந்த டஹேபும் என்னை போலவே ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி இந்த உபாகமம் பதினெட்டுல தேவன் சொன்னதை வச்சு அவங்க என்ன யோசிச்சாங்க? நியாய பிரமாணத்தை மோசே கொடுத்தார், இந்த taheb தீர்க்கதரிசி அவரை போல வரப்போகிறவரும் தேவனுடைய வார்த்தையை வந்து நமக்கு சொல்லுவார். உபாகமம் பதினெட்டு, டியூட்ரானமி பதினெட்டு பதினெட்டுல பாத்தீங்கன்னா இதை தான் நம்ம பார்க்கிறோம். உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பித்த எல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். உபாகமம் நாலு அஞ்சுல பார்த்தீங்கன்னா, என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன்னு சொல்லி மோசே சொல்றார். சோ மோசே சொல்றார், நான் கட்ட கட்டளைகள், நியாய பிரமாணங்கள் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்றாரு. இப்போ இந்த இன்னொரு தீர்க்கதரிசி வரப்போகிறார்னு சொன்ன தீர்க்கதரிசி பேர் தஹேப்னு சொல்லி, அந்த தஹேபும் இதே மாதிரியே நமக்கு கட்டளை சொல்லி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்த்தாங்க. தீர்க்கதரிசியா தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. எப்படி வந்துட்டு யூதர்கள் வந்து அவர் வந்து ஒரு பிரீஸ்டோ, எப்படி வந்து நம்ம சொல்றோம், ஒரு ஆசாரியனாகவோ ஒரு ராஜாவாகவோ எதிர்பார்க்கவில்லை. ராதர் இந்த மனுஷன் வருகிறவர் taheb எங்களுக்கு வந்து தேவனுடைய வார்த்தையை போதித்து, அந்த வார்த்தையை போதித்து மீண்டுமாய் மக்களின் மனதை தேவனிடத்தில் திருப்பி, இந்த முக்கியமாக இந்த அம்மா சொல்லிச்சு இல்லையா, இந்த மலையில அந்த மலையிலான்னு கேட்டது இல்லையா, இந்த taheb வர்றப்போ சமாரியர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்த taheb வந்து மவுண்ட் கெரிசிம் தான் சரியான வழின்னு சொல்வார் என்று எதிர்பார்த்தார்கள். அவர் வந்து எங்களுக்கு திரும்பி எல்லாவற்றையும் மீட்பார். இப்போ ரொம்ப கரப்ட் ஆயிடுச்சு, யூதர்கள் எல்லாரும் மோசே தவிர மற்றவர்கள் எழுதிலையும் சேர்த்து அவங்க தேவனுடைய வார்த்தைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த taheb வந்து தேவனுடைய வார்த்தை இந்த முதல் அஞ்சு புஸ்தகங்கள் மட்டும் மட்டும்தான் இருக்குது. நானே மோசே எழுதின அந்த தீர்க்கதரிசி. நீங்கள் எங்க வழிபடணும்னா எருசலேமிலேயோ எருசலேமை நோக்கி இல்ல, இந்த கெரிசிலிம் மலையில நீங்க வழிபடுறீங்களே அதுதான் சரியானது அப்படின்னு சொல்லுவார்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதனாலதான் இந்த அம்மா சொல்லுது பாருங்க, நாலு இருபத்தி அஞ்சாவது வசனத்துல அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார்.
இதோடு கூட அவங்க எதிர்பார்த்தது இதுதான். இந்த டஹேப்ல நம்ம சொல்றோம், யூத ராஜசிங்கம்னு சொல்லி நம்ம பாடுறோம். கிறிஸ்துவானவர் யூதனாய் இருப்பார், தாவீதின் குமாரனாய் இருப்பார்னு சொல்லி யூதர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா பாருங்க, இந்த சமாரியர்கள் எதிர்பார்த்தது அவர் இந்த taheb taheb வந்து he will come from the tribe of Joseph. யோசேப்பின் கோத்திரத்திலிருந்து வருவார். அந்த யோசேப்புக்கு நமக்கு தெரியும் ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னு, மனாசே, இஃப்ரைம். அதுல அந்த ட்ரைப் ஆஃப் ஜோசப், யோ யோசேப்பின் கோத்திரத்துல எப்பிராயிம் வழியா வருவார் இஃப்ராயிம். அவர் வந்து தன்னுடைய பணியை முடித்து, அவருடைய பணி என்ன? மற்றவங்களுக்கு போதிப்பது மட்டும்தான். ராஜாவா இருக்கிறதோ தேவனுடைய ராஜ்யத்தை வந்து இங்க வந்து நிலைநாட்டுவதோ கிடையாது. அவங்க எதிர்பார்த்தது அவர் வந்து நமக்கு மோசேயை போல சொல்லி கொடுப்பார், தெளிவுபடுத்துவார். அதை கேட்டு மக்கள் மனம் திரும்புவார்கள். மனம் திரும்பி இந்த கெரிசீம் மலையில மட்டும்தான் வந்து வழிபடுவார்கள். இதை தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. சோ இவங்க எதிர்பார்த்த இந்த taheb வந்து எப்பிராயிம் வழியா வந்து அவர் எல்லாருக்கும் போதித்து அவர் மரணம் அடைவார். அவரை எங்க அடக்கம் பண்ணுவாங்கன்னா இந்த கெரிசீம் மலை சுற்றுவாரத்தில். இதை தான் அவங்க எதிர்பார்த்தது. எவ்வளவு டிஃபரெண்ட் பாருங்க. ஏன் வந்து இந்த கெரிசீம் மலையில தான் அவரை அடக்கம் பண்ணுவாங்க? ஏன்னா அங்க அடக்கம் பண்ணது யாரு? யார? இதுவரையும் பழைய ஏற்பாடு காலத்துல Abraham, Abraham was buried in that place. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இயேசுவானார் அந்த இடத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கார். கெரிசீம் மலையில இருக்க அந்த சீகேம் ஊர்ல, அந்த இடத்துல தான் வந்து அந்த சரௌண்டிங்ல இருந்து தான் யாரை அடக்கம் பண்ணாங்க? Abraham, Abraham, Sarah, Sarah, Isaac, Rebekah, யாக்கோபு, ஜேக்கப், ஜேக்கப் வந்து லியா ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் லேயாள், அது மட்டும் இல்லாம யோசேப்பு, இன்னும் மற்ற மக்கள் எல்லாரையும் அடக்கம் பண்ண இடத்துல தான் இயேசுவானவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். இங்கே தான் வந்து இந்த டஹேபும் அவங்க எதிர்பார்த்த இந்த taheb வந்து தன்னுடைய பணி முடிந்தவுடன் இறந்து போய் அந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணுவார்கள்னு சொல்லி எதிர்பார்த்தார்கள். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேக்ரவுண்ட்ல தான் வந்து இந்த அம்மா வந்து சொல்றது இயேசுவானவர் இடத்துல, எனக்கு தெரியும் கிறிஸ்துவானவர் வரப்போகிறார்னு. ஏன் அவர் கிறிஸ்துன்னு யூஸ் பண்ணா taheb யூஸ் பண்ணல? ஏன்னா இ- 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 இயேசு எப்படிப்பட்ட ஒரு யூதன், அவங்க எதிர்பார்த்தது கிறிஸ்து. அப்போ அவர் ரீப்ளேஸ் பண்ணி சொல்றா, taheb நாங்க எதிர்பார்க்கிறோம், ஆனா நீங்க யூதனா இருக்கிறதுனால நான் கிறிஸ்துன்னு சொல்றேன். இந்த கிறிஸ்து வருவார், messiah வருகிறார் என்று அறிவேன். அந்த messiah வந்து அவர் என்ன சொல்வாரு?
என்ன எல்லா காரியங்களும் எங்களுக்கு தெரியப்படுத்துவார் என்றார். அப்போ இயேசுவானவர் சொல்லுகிறது, அவ யூஸ் பண்ற வார்த்தையை வச்சே கிறிஸ்துன்னு யூஸ் பண்றியே, அது நானே அவர் என்று வெளிப்படுத்துகிறார். இதுதான் நம்ம பார்க்கிறோம். இப்போ நமக்கான அப்ளிகேஷன் என்னன்னா, முதலாவது தேவனை தொழுது கொள்ளுகிறது. எப்படி தொழுது கொள்கிறோம்? நாம் ஓவர் அண்ட் ஓவர் சொல்லிக்கிட்டு இருக்க காரியம் அதான். தனிப்பட்ட முறையிலோ குடும்பமாக நம்ம தொழுது கொள்கிறோமோ அப்பயோ, இல்லை நம்ம ஒரு கூட்டத்துக்கு போறோம், மற்றவங்க இடத்துல வந்து ப்ரேயர் மீட்டிங்னு எங்கேயாவது வைப்பாங்க, அப்போ தொழுது கொள்கிறோம். இல்லைன்னா நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், ஒரு பில்டிங்க்கு போகிறோம், அங்கே மற்ற விசுவாசிகளுடன் நம்ம தொழுது கொள்கிறோம். எப்படிப்பட்ட தொழுது கொள்ளுதலை ஆண்டவருக்கு பிதாவாகிய தேவனுக்கு செலுத்துகிறோம்? ஆவியோடும் உண்மையோடும் செய்கிறோமா? நம்ம தேவன் முன்பாக உண்மையாய் தொழுது கொள்கிறோமா? அது நம்ம யோசிக்க வேண்டிய காரியம். ரெண்டாவது, இப்போ இயேசுவானவர் இந்த ஒரு மிகவும் ஒழுக்கமற்ற ஒரு ஸ்திரீனிடத்தில், சமாரியா பெண்ணிடத்தில், ஒதுக்கி வைக்கப்பட்டவளிடத்துல இயேசுவானவர் அன்போடு பொறுமையாக பேசுகிறார். அது எதை பற்றி தான் யார், அவ எப்படி வந்து தேவனை தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த இட்டர்னல் லைஃப் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும், it is a gift of God அப்படின்னு சொன்னார். ஈவு, தேவனுடைய ஈவு. நம்ம இதே மாதிரி மற்ற இடத்துல சொல்லுகிறோமா? நமக்கு அந்த மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கிறதா? நம்ம ஃபேமிலிலேயே நிறைய பேர் தேவனை தெரியாத மக்கள், கேத்தலிக்ஸ், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க ஹிந்துஸ், முஸ்லிம்ஸ். நம்ம நிறைய நேரத்துல பார்த்தீங்கன்னா மற்ற கிறிஸ்டியன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் வரப்போ ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகி தேவனிடத்துல மேபி பேசலாம். ஆனா தேவனை அறியாத மக்கள், எஸ்பெஷலி ஒழுக்கமற்ற மக்கள், நம்ம என்ன சொல்லுவோம், அந்த மாட்டெல்லாம் போய் யார் பேச முடியும், பாருங்க அவ வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருக்குது, ரைட்? அவங்ககிட்டலாம் நம்ம பேசக்கூடாது. எப்படி நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அவங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம வாழ்றோம்? இயேசுவை போல are we reaching out to them? தேவனை பற்றி சொல்றோமா? அவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? அந்த அம்மா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, யார் அந்த அந்த ஒரு மனுஷன் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாரே அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதா? மூன்றாவது, இப்ப நம்ம பார்த்தோம் தொழுது கொள்ளுதல், இவாஞ்சலிசம் நம்ம பண்ண வேண்டியதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை we have to put it in practice. கேட்டுட்டு மட்டும் போகாம, ஆண்டவர் இடத்துல போய் ஜெபிச்சுட்டு போகாம, நாம் என்ன எஃபர்ட் எடுத்திருக்கோம்? What did we sacrifice? இயேசுவானவர் தண்ணி தான் கேட்டாரு, இதுவரையும் நம்ம தண்ணி கொடுக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், அது லஞ்ச் டைம், ஆறாம் மணி வேளையா இருந்ததுன்னு சாப்பாடுக்காக தான் வந்து போஜனம் வாங்கும்படி அவர் ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். There is no food. சாப்பிடல. நம்ம என்ன பண்றோம்? முக்கியமா நம்ம நிறைய நேரத்துல நான் ரொம்ப tired ஆ இருக்கேன், எனக்கு certain things are priority, நான் இதெல்லாம் பண்ணி பண்ண பிறகு டைம் இருந்தால் நான் இதெல்லாம் பண்றேன்னு. ஆனா ஆண்டவர் வந்து he sacrificed. அந்த வழியாய் போக வேண்டியதா இருந்தது. அந்த அம்மாவை அவர் வந்து ரட்சிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருந்தது. அதற்காக தன்னையே அவர் he sacrificed himself. நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் நெசசிட்டிஸ் இன் லைஃப் இல்லையா? தண்ணி குடிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்றது, even that he sacrificed. Have we sacrificed anything for others? ஜெபிக்கலாமா? மகா உன்னதங்களில் வாசமாயிருக்கிற எங்கள் தேவனே, எங்களிடத்துல எவ்வளவாய் நீர் அன்பு கூர்ந்து எங்களுக்கு உமது குமாரனை அனுப்பி எங்களை மீட்டிருக்கிறீர். இந்த உண்மைகளை, சத்தியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இதை புரிய வைத்திருக்கிறீர். உங்களுடைய பரிசுத்த ஆவியினால் எங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து புரிய வைத்து அதன்படி நாங்கள் வாழ உதவி செய்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே, let us examine ourselves. எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் எங்களையே ஆண்டவரே நாங்கள் பரீட்சை பார்க்க கிருபை செய்தருளும். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், எப்படி உம்மை தொழுது கொள்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்து நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களுக்கும் உம்மை பற்றி எடுத்து கூறி let us live a sacrificial life. எப்படி கிறிஸ்துவானவர் தன்னுடைய டைம், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தேவைகளையும் ஆண்டவரே அவர் பார்க்காம இந்த சமாரிய பெண்ணுக்காக அவளிடத்துல பேசி அவளுக்கு புரிய வைத்து அவள் மூலமா மற்ற சமாரியர்களை தன்னிடத்துல விசுவாசிக்க அவர் செய்தாரோ, அது போல ஆண்டவரே நாங்களும் இயேசுவானவருக்காக ஒரு ஊழியக்காரன் ஊழியக்காரியாக இருக்க கிருபை செய்தருளும். பல பேர் ஆண்டவரே உம்மை தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், பைபிள் வாசிக்காமல், இமிட்டேட் பண்ணி மற்றவர்களை தப்பு தப்பாக ஆண்டவரே worship பண்றாங்க. ஆண்டவரே அவர்களை மன்னித்து முதலாவதாக அவங்களை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும். அவங்களுக்கு இந்த சத்தியத்தின் மூலம் ரட்சிப்பை கொடுத்தலும் விசுவாசத்தை கொடுத்தலும் அவர்கள் கிறிஸ்தவர்களாய் ஆனபடியால் ஆண்டவரே அவர்கள் உண்மையோடும் ஆவியோடும் சத்தியத்தோடும் உம்மை தொழுது கொள்ள நீர் விரும்புகிறீர் என்பதை உணர்ந்து அதன்படி அவர்கள் தொழுது கொள்ள கிருபை செய்தருளும். எங்களுக்கு இந்த தருணத்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.